அவர் எப்படி இருப்பாருன்னு என்னால் சொல்ல முடியும். சிவபெருமான் இப்படி தான் இருப்பாருன்னு என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கான தரிசனங்களெல்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. விருட்ச வழிபாடு. நான் வந்து நிறைய ரீசெண்டாக வந்து இந்த மரத்தை வழிபாடு பண்ணுங்க, இந்த மரத்தை வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க. மரத்தை வழிபாடு பண்ணால் எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. 100% அதில் தான் சரியாகும். ஸோ இது வந்து எப்படி வந்து ஆழமாக சொல்ல முடியுது அப்படின்னா, நம்மளோட சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாமே சொல்லி போதிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, இயற்கையோடு ஒன்றி வாழுங்கள். ஸோ நம்மளோட தேவைக்காக நம்ம வந்து இயற்கையை வந்து நிறைய இல்லாமல் பண்ணிட்டோன்றது தான் யதார்த்தமான ஒரு உண்மை. ஸோ இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி வாழும்பொழுது நவகிரகங்களின் தாக்கங்கள் குறையும். இது வந்து நிறைய இருக்குங்க. 108 பாதத்துக்கும் ஒவ்வொரு தனியாக ஒரு ஒரு விருட்சம் இருக்குது. அந்த விருட்சத்தெல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு ஒரு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். இது ஒன்று. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மரங்கள் இருக்குது. அந்த மரத்தை வந்து தேர்ந்தெடுத்து வழிபாடு பண்ணும்பொழுதும் ஒரு நல்ல பலன்கள் உண்டாகும். இது போக வந்து 27 நட்சத்திரத்துக்குமே ஒரு மரம் இருக்குது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கான மரத்தையும் உங்களோட ராசிக்கான மரத்தையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஏன் அப்படின்னா, நிறைய வந்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும் அப்படின்னா அந்த கோவிலுக்கு பின்புலமாக ஒரு விருட்சம் இருக்கும். அந்த விருட்சத்தோட அடிப்படையில் அந்த பேரில் ஒரு ஆலயம் அமைச்சு அங்கே வந்து ஒரு தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணி அந்த கோவில் அந்த ஊர் பேரையும் அந்த விருட்சத்தோட பேரையும் சேர்த்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்க. திருவலங்காடு, புண்ணியநல்லூர் மாரியம்மன், இப்படி நிறைய இருக்குது. நம்ம வந்து அதை தேடணும். எந்த அளவுக்கு நம்ம வந்து இதில் வந்து ஈடுபாடு பண்ணி ஆராய்ச்சி பண்ணுறோமோ நிறைய பதில்கள் நமக்கு வந்து கிடைக்கும். நிறைய புராண கதைகளெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த கதைகளோட பின்புலமாக பார்த்தீங்கன்னா தல விருட்சமும் கோவிலும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் கர்ம பாதிப்புகள் எல்லாம் விலகணும் அப்படின்னா அந்த நவகிரகத்துக்குரிய விருட்சங்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வது சிறப்பு. இது போக வந்து நீங்கள் நிறைய கிராமப்புறங்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆல மரத்தெல்லாம் நிறைய கட்டி வச்சுருப்பாங்க, புளிய மரத்துலலாம் அடித்து வச்சுருப்பாங்க. இன்னும் நிறைய ஒரு சில கோவில்களெல்லாம் இருக்குது. ஒரு தீய சக்தி ஒரு நபர் மேலே இருக்குன்னா உச்சந்தலையில ஏதாவது முடி அடித்து ஆணியை வச்சு அடிச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிராமப்புறத்துலலாம் போய் பார்த்தீங்கனாலே வந்து நிறைய நம்ம பார்க்கலாம். காரணம் என்னென்னா, அந்த ஒரு கெட்டதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு தன்மை விருட்சத்துக்கு உண்டு. அதே இருக்கிற எல்லா வழிபாடுலையுமே ரொம்ப ரொம்ப உயர்வாக நான் நினைக்கிறது, நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது எல்லாமே விருட்ச வழிபாடு தான். ஸோ விருட்ச வழிபாடுன்றது வந்து பிரபஞ்சத்தோடு வந்து ஐக்கியப்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இது வந்து மரத்தில் தாங்க தெய்வமே வசிக்கும். நிறைய மரங்கள்லாம் நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக வந்து வணங்கும் பொழுது உங்களால் வந்து அதை பார்க்க முடியும், அந்த காட்சியெல்லாம். ஸோ ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி கூட திருவண்ணாமலையில் கூட ஒரு மரத்துல இருந்தால் ஒரு சித்தர் போன மாதிரி வீடியோலாம் வந்தது பார்த்தீங்களா? ஸோ மரத்தில் தான் சித்த பெருமாள்கள் வசிப்பாங்க. இது வந்து நான் ஆழமாக நம்புவேன். சில காட்சிகளும் சில தரிசனங்களும் பர்சனலாகவே எனக்கு ஏற்பட்டது உண்டு. அதாவது என்னென்னா, சித்தர்களோட தரிசனம்லாம் ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய அந்த ஆத்மார்த்தமான வழிபாடு பண்ணும்பொழுது அதுக்கு நிச்சயம் ஒரு பலன் இருக்குன்றதை நான் எப்போவுமே நம்புவேன். இது போக இப்போ சமீபத்தில் கூட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நடந்ததுங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு இடத்துக்கு போகிறேன். அங்கேருந்து ரிட்டன் வரும்போது அந்த இடம் ஃபுல்லாக டிராஃபிக். ஸோ டிராஃபிக்காக ஆகிட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எனக்கு அங்கேயே வந்து டிராஃபிக்லேயே வண்டி மூவ் ஆகாமல் இருந்ததுனால நான் என்ன பண்ணுறேன், அங்கேருந்து இறங்கிடுறேன். வண்டியை வந்து இறங்கிட்டு டிரைவர் அனுப்பிட்டு அங்கேருந்து அப்படியே ஷார்ட் ரூட்டில் வழி கேட்டு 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 வந்து மெயின் ரோட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா டைமிங் எனக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு வேறு ஒரு வேலை இருந்ததுனால நான் சரி அதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். மழை வந்துருச்சு. ஸோ சடனாக மழை வரவும் நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடத்துலையே அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி போகிறேன். நான் போய் எண்டிங்கில் நிற்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு கோவில் இருக்குது. ஸோ அந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானோட கோவில் தான். அங்கே வந்து இந்த கோவில் வந்து புதுப்பிக்கிற வேலைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த கோவில். அந்த கோவிலோட சிறப்பம்சம் என்னென்னா, நான் பார்க்கும்பொழுது ஒரே ஒரு விஷயம் என் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. கோவில் எதிரிலேயே ஈசான மூலையில் வந்து குளம் இருந்தது. மேக்ஸிமம் அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. நான் ஃபஸ்ட் டைம் அந்த கோவிலுக்கு நான் போகிறேன். போகும்பொழுது என்னடா இது இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு என்ன பண்ணுறேன், கோவில் உள்ளே போகலாம், ஏன்னா மழை வேறு வருது, கோவில் உள்ள மண்டபத்தில் போய் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயில் உள்ளே போகிறேன். நான் போகும்பொழுது ஒரு 3 மணி மதியம். ஸோ கோவில் ஓப்பன் பண்ணக்கூடியது 4 மணிக்கு. அந்த 3 மணிக்கு வந்து நான் கோயில் உள்ளே போகிறேன். கொஞ்சம் அப்படியே மழை நின்றுடுச்சு. கோயில் உள்ளே போனதுமே மழை நின்றுடுச்சு. வேலையெல்லாம் செய்கிறவங்கெல்லாம் அப்படியே வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கோவில் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் கோயில் ஓப்பன் ஆகலை, வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்ததுனால சரி நம்ம கோயிலை போய் சுற்றி பார்க்கலாம், எப்படி இருக்குது, நம்ம புதுசாக வந்திருக்கோமே அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு என்ன பண்ணுறேன், கோவில் உள்ளே வந்து நான் போகிறேன். போகும்பொழுது ஒரு மண்டபம் இருக்கும், விநாயகரோட சன்னதி தனியாக அந்த கோயில் ஒட்டின மாதிரியே இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாக பாலை மரம், ஃபுல்லாகவே பாலை மரம் தான். அந்த லைன் ஃபுல்லாக பாலை மரம் இருக்கும். அந்த பாலை மரத்துலேருந்து விநாயகர் சன்னதிக்கு கண்ணாடி வடிவில் ஒரு உருவம் அப்படியே பாஸ் ஆனதை பார்த்துட்டேன். ஸோ அப்போவே வந்து கெஸ் பண்ணிட்டேன். என்ன பண்ணேன், சரி யாரோ போயிருக்காங்க, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கிட்டு அப்படியே அந்த கோவிலோட தலை விருட்சம் அங்கே போயிட்டேன். மழையும் நின்றுட்டுச்சு. அந்த தலை விருட்சத்தில் ஒரே ஒரு நாகர் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த நாள் வந்து என்னோட ஜென்ம நட்சத்திரம் ஆயில்யமாக இருந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன், அங்கே உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபுல்லாக ரொம்ப அமைதியாக இருந்ததுங்க அந்த கோவில். சரி அதை பார்த்ததுனால எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம எந்த கோயில் போனாலும் நான் உட்காந்து அந்த மரத்தடியில் தியானம் பண்ணுறது என்னோடய ஹேபிட். ஸோ அங்கே உட்காந்து நான் என்ன பண்ணுறேன், அந்த நாகர் முன்னாடி உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தியானம் பண்ணிவிட்டு சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் கண்ணை மூடி சாண்டிங் பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் எழுந்துட்டேன். எழுந்துட்டு நான் ஃபுல்லாக கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுறேன், கோயில் வந்து ஓப்பன் ஆகலை. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் வீடியோ கால் பண்ணி அதை காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு அந்த இடமே.
ரொம்ப அழகாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ என் ஃப்ரெண்டுக்கு வந்து நான் வீடியோ கால் பண்ணி காட்டலான்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணிகிட்ருக்கேன். ஒருத்தர் வந்து வந்தார். வந்துட்டு என்ன பண்ணார், ஒரு பெரியவர், மா ஃபோனெல்லாம் வந்து வீடியோ கால் பண்ணி இந்த இடத்த காட்டாதம்மா அப்படின்னு. நான் அப்போ அவர்கிட்ட நான் சொல்கிறேன், இல்லை தாத்தா, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாமியை பக்தி பண்ணுறவங்க தான், அவங்க அதெல்லாம் காட்டுறேன். இல்லைம்மா நீ சொல்கிறதுக்கு எனக்கு புரியுது, ஆனால் நீ காட்டாத அப்படின்ட்டு. நான் ஏன் தாத்தா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ பயப்படக்கூடாது அப்படின்னாரு. இல்லை பரவாயில்ல நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ வந்து அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் இந்த கோவிலுக்கு எத்தனையோ முறை வந்திருக்கேன், இந்த எப்போல்லாம் எனக்கு மனசு வந்து பாரமாக இருக்கோ அப்போல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து நான் உட்காருவேன். இத்தனை வருஷத்தில் நான் அப்படி ஒரு காட்சியை என் கண்ணில் நான் பார்த்ததே கிடையாது, இன்றைக்கி நான் அந்த காட்சியை நான் பார்த்தேன் அப்படின்னாரு. என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு. அவர் சொன்ன விஷயம் எனக்கு அப்படியே அப்படியே புல்லரிச்சு போச்சு. நான் உட்காந்து நான் மெடிடேஷன் பண்ணிவிட்டு சாண்டிங் பண்ணிகிட்ருக்கேன் ஓம் நம சிவாயன்னு மரத்தடியில். அந்த நேரத்தில் ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு உருவம் மூலவர் சன்னதியிலேருந்து அப்படியே அந்த மரத்துக்கிட்ட வந்து நின்று, அவரோட அந்த வெள்ளையான ஒரு உருவம் வந்து தத்ரூபமாக நின்று என்னை பார்த்துட்டே இருந்ததா அந்த பெரியவர் என்கிட்ட சொன்னார். அந்த வெள்ளை உருவம் நின்று உன்னையே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்ததுமா, பார்த்துக்கிட்டே இருந்த அந்த மரத்தில் போய் மறைஞ்சிருச்சுமா. அதை நான் பார்க்கும்பொழுது எனக்கே வந்து ஒரு வியப்பாக இருந்தது. இவ்வளோ வருஷ காலம் நான் இந்த கோவிலில் நான் வந்துட்டு போகிறேன், எனக்கு அந்த தரிசனமே கிடைக்கல. இன்றைக்கி தான் நான் வந்து உன்னை பார்க்குறேன், நீ வந்து உட்காந்துட்டு இருக்க, அந்த வெள்ளை உருவம் மூலவர்கிட்டேருந்து வந்து அந்த மூலவர் சன்னதியிலேருந்து அப்படியே பாஸ் ஆகி வந்து நின்று உன்னை பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த மரத்தில் போயிடுச்சுமா அப்படின்னாரு. எனக்கு கேட்டதுமே ரொம்ப ஒரு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. எப்போவுமே சிவபக்தி, சிவன் மேலே அதிகமான சிவபெருமான் தான் என்னோடய உயிர் மூச்சுன்னே சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு சிவபெருமான் வந்து என் வாழ்க்கையில் ஏகப்பட்ட ஏகப்பட்ட விஷயங்களை வந்து எனக்கு தரிசனம் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வந்து அவர் எப்படி இருப்பாருன்னு என்னால் சொல்ல முடியும். சிவபெருமான் இப்படி தான் இருப்பாருன்னு என்னால் சொல்ல முடியும். அந்த அளவுக்கான தரிசனங்களெல்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அப்படியேப்பட்டவர் அந்த இடத்துல வந்து வந்திருக்காரு, பார்த்துட்டு அப்படியே போய் அந்த மரத்தில் வந்து ஐக்கியப்பட்டிருக்காருன்னு சொல்லும் பொழுது ரொம்ப ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு எனக்கு. எங்கேயோ அப்பா வந்து நமக்கு அருள் பண்ணியிருக்காருன்னு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லா கோவில் தல விருட்சத்துலேயும் கண்டிப்பாக அந்த ஒரு இறை சக்தி இருக்கும். நான் ரொம்ப மேஜராக சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தல விருட்சத்தையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ இதில் என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் உண்டு. நான் இப்போ அந்த கோவிலுக்கு போனேன், அந்த கோவிலோட வரலாறெல்லாம் அந்த தாத்தா வந்து என்கிட்ட சொன்ன பிறகு தான் நான் வந்து படித்தேன். படித்து தெரிஞ்சிக்கும் போது தான் தெரிஞ்சுது, அந்த கோவில் தல விருட்சத்துல தான் அந்த பாலைவனநாதரை எடுத்திருக்காங்க. அவர் வெள்ளை உருவம் கொண்டவர். அதுலேருந்து எடுத்து தான் மூலவராக வச்சு வணங்கியிருக்காங்கன்றத அதுக்கப்புறம் தான் நான் வந்து படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய இறை வழிபாடு சகலவித பாதிப்புகளிலிருந்து நம்மளை வந்து வெளியே கொண்டு வந்துடும். இது நிறைய இருக்குங்க. எந்த கோவில் போனாலும் சரி, தவறாமல் இறை வழிபாடு பண்ணும்பொழுது தல விருட்சத்தையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு விருட்சத்துலேயும் ஒவ்வொரு சித்த பெருமாள்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு தெய்வங்களில் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கண் எதிர்க்கே நிறைய விஷயங்கள் இருக்கும், நம்ம பார்க்காம இருப்போம். அதே மாதிரி தான் நிறைய கோவிலெல்லாம் தல விருட்சன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம வந்து ஆத்மார்த்தமாக உணர்ந்து பார்க்கும்பொழுது நிறைய தத்துவமான காட்சிகள் எல்லாம் நமக்கு தெரிய வரும். ஸோ நிறைய விஷயங்கள் உண்டு. தல விருட்சன்றது சாதாரண ஒரு விருட்சமே கிடையாது. விருட்ச வழிபாடு இருக்கிற எல்லா வழிபாட்டிலையும் ரொம்ப ரொம்ப உயர்வானது. ஸோ எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, நிறையா இறை அனுபவங்கள் எல்லாமே வந்து இது போல் பார்த்து உணர்ந்து அனுபவப்பட்டதுனால தான் இவ்வளவும் ஆழமாக வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எல்லா வழிபாட்டிலையும் விருட்ச வழிபாடு உயர்வானதுன்றதை என்றைக்குமே ஆத்மார்த்தமாக நம்பக்கூடிய ஒரு ஆள் தான். விருட்ச வழிபாடு வந்து செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விருட்சம் உண்டு. நீங்கள் கூகுளெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு என்ன விருட்சம்னு வந்துருங்க. அந்த விருட்சத்தை அதிகமாக வந்து வழிபாடு பண்ணுங்க. கோவிலில் இல்லை அப்படின்னும் பொழுது நீங்கள் எந்த இடத்துல பார்க்குறீங்களோ அந்த விருட்சத்தோட காற்றை வந்து உள்வாங்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்படி இது நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ இறை அனுபவங்கள், இறையை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து நிறைய ஒரு இறை பலம் இருந்தால் மட்டும்தான் நம்ம நிறைய விஷயங்களை வந்து சாதிக்கவே முடியும். எல்லாத்தையும் கடக்கிறதுக்கும், எல்லாத்தையும் தாங்கிறதுக்கும், கர்மங்கள் எல்லாம் கழியறதுக்கும் தெய்வத்தின் அனுகிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கும் வந்து கிடைக்கணும்னா தவறாமல் இறை வழிபாட்டோடு விருட்ச வழிபாடும் சேர்த்து செய்யுங்க. ஒரு நன்மையான பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். சிவாய நம.